வணக்கம். ஜனநாயகத்து மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் என் வணக்கம். இன்னைக்கு கார்டியன் நியூஸ் பேப்பரில் ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்கு. கார்டியன் நியூஸ் பேப்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கார்டியன் வந்து லண்டன்லேருந்து வர நியூஸ் பேப்பர். அதில் காங்கிரஸோ இல்லை பிஜேபியோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அடியில் இருக்கிற நியூஸ் சேனல் பேப்பரை மானிட்டர் பண்ணி மிரட்டுற வேலையெல்லாம் அதில் வச்சுக்க முடியாது. அவங்க என்ன செய்தி கொடுத்துருக்காங்கன்னா, பாகிஸ்தான் பார்டரில் ரான் ஆஃப் கட்ச் அப்படிங்கிற ஏரியாவில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு அதானிக்கு ஸ்பெஷலாக ஒரு சோலார் பவர் பிளான்ட் போடுறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக நம்ம ஊர் ரூல்ஸ் என்னென்னா, பத்து கிலோமீட்டர் பார்டர்லேருந்து எந்த இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது. சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்த வில்லேஜ் இருந்ததுன்னா அங்கேயே இருக்கலாம். ஆனால் அப்படி ஒன்றும் உங்களுக்கு ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அங்கே இல்லைன்னா நீங்கள் இடத்த காலி பண்ணணும். இதுதான் ரூல். ஏன்னா மூணு வாட்டி போர் நடந்துருச்சு. நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று. வரலாறு தெரிஞ்சால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஏரியாவில் பாகிஸ்தான் நம்ம அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு பாகிஸ்தான் நம்மளை அட்டாக் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம டேங்க்கு அங்கே நகரணும், ஆன்டி டேங்க் மிசைல் அங்கே போகணும், அங்கே மைன்ஸ் வைக்கணும். மைன்ஸ் தான் என்னென்னா, பாகிஸ்தான்காரன் உள்ளே வந்துட்டான்னா அவன் கால் வச்சாலே குண்டு வெடிக்கும், புகுத்த முடியாது. கண்ணி வெடிகள் இருந்தால் தான் நம்ம வீ இராணுவ வீரர்களுக்கு ஒரு தற்காப்பு கிடைக்கும். இது பண்ணுறதுக்கு அந்த ஏரியாவே போகணும். அதனால் கொடுக்க முடியாது அப்படின்னு பர்மிஷன் தர முடியாதுன்னு டிஃபென்ஸ் சொல்லிட்டாங்க. நம்ம அதானி என்ன சொன்னார்னா, அங்கே பாலைவனம், அங்கே வந்து ஜென்ரேட் ஆகும், சூப்பராக ரிசல்ட் இருக்கும், அங்கே தான் வேணும் அப்படின்னு கேட்டார். இவங்க கொடுக்க முடியாதுன்னொன்னே Ministry of Defence, Ministry of Renewable Energy, பிரதமர் பிஎம்ஓ ஆஃபீஸ் எல்லாம் மீட்டிங் போட்டு கொடுத்தே ஆகணும்னு ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சட்டத்தை மாற்றி அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஆர்டிக்கலை நான் சைடில் போடுறேன். பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனால் இந்தியாவோட டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு. அதனால் நாளைக்கு அங்கே உள்ள பாகிஸ்தான்காரன் வந்துட்டான்னா நம்ம இராணுவம் உள்ளே போகாமல் அச்சுறுத்தல் இருக்கும்னு. இதனால் இந்தியாவோட எல்லை பாதுகாப்புகள் ரிஸ்கில் மாட்டிக்கும். நாளைக்கு பாகிஸ்தான் ஈஸியாக வந்து நம்ம மேலே அடிக்கிறதுக்கு அபாயம் இருக்குது, ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளே வந்துடலாம் அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எடுத்தும் போதெல்லாம் பாகிஸ்தான் த்ரெட்டை பற்றி பேசுறது, நான் பாகிஸ்தானில் போய் குண்டு போட்டேன்னு சொன்ன பிரதமர் ஏன் இதை விட்டார்? முதல் கேள்வி. ரெண்டாவது, டிமானிட்டைசேஷன் போது நடந்த விஷயங்கள்லாம் போது என்ன சொல்லப்பட்டதுன்னா, இது மாதிரி அந்த சோல்ஜரை பாரு, பனியில் உட்காந்துட்டு இருக்கிற சோல்ஜரை நினைக்க மாட்டேங்கிறீங்கன்னு இந்த ப தேசப்பற்றை பற்றி பாஜக தலைவர்களும் தொண்டர்களும் அவங்களுக்காக பேசினவங்கள்லாம் பேசினாங்க. இன்றைக்கி எங்கே போச்சு பாகிஸ்தானுக்கு மேலே இருந்த வெறுப்பு, பாகிஸ்தான் மேலே இருக்கிற கோபம்? ஏன் இந்த ரூல்ஸை உடச்சி கொடுத்தீங்க? யாரை தூண்டுதலில் கொடுத்தீங்க? எதனால் கொடுக்கப்பட்டது? அன்னேம்டு சோர்சஸ் அவங்க நேம் பண்ணுறாங்க அந்த ஆர்டிக்கலில். இன்றைக்கும் இராணுவத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரைட்டிங்கில் கொடுத்துருக்காங்களாம் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் கேள்வி கேட்டால் ஏன் பதில் பேச மாட்டேங்கிறாரு? பார்லிமெண்ட்டை சந்திக்காமல் ஏன் அமெரிக்கா ஓடி போயிட்டாரு? இதுக்கெல்லாம் என்ன பதில்? அப்போனா வாய் வார்த்தைக்கு பாகிஸ்தான், பாகிஸ்தானில் இருக்கிற இஸ்லாமியர்களை அடித்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு இந்தியாவோட செக்யூரிட்டி பற்றியும் இந்தியாவுக்குள்ளே பாகிஸ்தான் வந்துடக்கூடாதுங்கிறத பற்றியும் ஒரு சணன் கூட கவலைப்படாமல் நண்பருக்குங்கிறதுனால இதை எழுதி கொடுத்துட்டாரு. இதனால் இந்தியாவோட எல்லைகளை இந்திய இராணுவர்களுக்கு பெரிய ஆபத்து வர நீடும். அதனால் இதையாவது இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்களா கோர்ட்டுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.